அன்பாலே அழகாகும் வீடு.
சொல்லுங்க கௌரி அர்ஜுன், என்ன காலையிலே கூப்பிடுறிய?
அது வேற ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட பேசணும் போல தோணுச்சு, அதையும் கூப்பிட்டேன். நீங்கள் வேலையாக இருக்கீங்களா? நான் வேணால் பிறவு பண்ணட்டுமா?
இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்கேன். என்னன்னு சொல்லுங்க, ஏதாவது இம்பார்ட்டன்ட் விஷயமா?
இல்லைங்க, முக்கியமான விஷயம்லாம் கிடையாது. உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதான் ஃபோன் பண்ணேன். சாப்பிட்டீங்களா?
<laughs> இன்னும் சாப்பிடல. என் பொண்டாட்டி வந்து அவ கையினால ஊட்டி விட்டா சாப்பிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்து ஊட்டி விடுறீங்களா?
போங்க நீங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு சாப்பாடு தட்டு நிறையா போட்டு நல்லா உட்கார வச்சு ஊட்டி விடுவேன். இப்போ நீங்கள் தான் என்னை விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கீங்களே, எப்படி நான் உங்களுக்கு ஊட்டி விட முடியும்? நான் ஊட்டி விடுறதா நினச்சி நீங்களே கையில் எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிடாம மட்டும் இருக்காதீங்க.
<laughs> சரிங்க ஜிமிக்கி, சாப்பிட்றேன். ஜான் வந்ததும் அவனை இங்கே நிற்க வச்சுட்டு நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் நான் தான் இங்கே நிற்கணும். சரி, நீ சாப்பிட்டியா?
<laughs> சாப்பிட்டேங்க. எங்க உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
என்னது?
நீங்கள் ஃபோன் பேசும்போது காதில் ஒன்று மாட்டிக்கிட்டு பேசுவீங்களே, எனக்கும் எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்தீங்களே, அது மாதிரி தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு காதில் அதை மாட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
எதை மாட்டிக்கிட்டு பேசிட்டு இருக்கிய?
அதாங்க, நீங்கள் காதில் மாட்டிகிட்டு இருப்பீங்களே கருப்பு கலரில் காதில் மாட்டுற மிஷினு, அதைத்தான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். அதை மாட்டிக்கிட்டு தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
ஆ, காதுக்கு மாட்டுற மிஷினா? ஓஹோ, நீங்க இயர்பட்ஸ் சொல்றீங்களா?
ஓ, அதுக்கு பேர் ஏர்பட்ஸா? சாரிங்க. ஆமாம், அதைத்தான் மாட்டிகிட்டு இருக்கேன்.
<laughs> சரி சரி. உங்க அக்கா கங்கா உன்கிட்ட பேசிட்டாளா?
இல்லைங்க, பேசவே மாட்டேங்கிறா. அதை நினச்சாதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
சரி சரி, வருத்தப்படாத. உங்க அக்கா உன்கிட்ட சீக்கிரமா பேசிடுவா. அந்த அருணா ஏதாவது திருப்பி வந்து உன்கிட்ட மிரட்டினாளா? ஏதாவது திமிர்த்தனமா பேசினாளா?
ம் இல்லைங்க. ம் இல்லைங்க. அன்னிலேருந்து அருணாக்காவை என் கண்ணிலே பார்க்கல. அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா என்னன்னு தெரியல.
ஓ சரி சரி. அருணா மட்டும் இல்ல, தனானியும் உன்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணா என்கிட்ட மறைக்காம சொல்லு.
ம் சரிங்க. ஏங்க, இப்போ தானே நம்ம அருணாக்காவை பற்றி பேசணும். அவங்களே வராங்க. அவங்களுக்கு நூறு ஆயுசு.
வந்துட்டாளா? அதான் நான் பார்த்தேன். நீ என்கிட்ட பேசினாலே அவளுக்கு அங்க பொசு பொசுன்னு இருக்குமே. என்ன சொன்ன? அவளுக்கு நூறு ஆயுசா? ஓ, அவ இன்னும் நூறு வயசு வரைக்கும் இருந்து எல்லாரையும் ஆட்டி படைக்கணும்னு ஆசைப்படுற. அருணாக்கானா உனக்கு அம்புட்டு இஷ்டமோ?
இல்லை, அப்படி இல்லைங்க. எல்லாரும் ஒரு உயிர் தானேங்க. எனக்கு யார் மேலேயும் எந்த கோபமும் கிடையாது. ஏதோ அருணாக்கா உங்கள் மேலே உள்ள ஆசையில் இப்படிலாம் பண்ணிட்டாங்க. இனிமேல் இந்த தப்புலாம் அவங்க பண்ண மாட்டாங்க. நீங்கள் வேணால் பாருங்களேன், அவங்க இந்நேரம் திருந்திருப்பாங்க. ஏங்க, அவங்க பக்கத்தில் வராக,
ம் ம் சரி சரி, நான் லைன்ல இருக்க மாதிரி காட்டிக்காத. அவ என்னன்னு கேட்டா நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லு, சரியா?
ம் சரிங்க. <laughs> வாங்க அருணாக்கா.
என்ன கௌரி, என்ன பண்ணிட்டு இருக்க இங்கே தனியாக நின்றுக்கிட்டு? ஃபோனும் கையும் நின்றுட்டு இருக்க, அதுவும் காதில் இயர்பட்ஸ் மாட்டிருக்க. யார்கிட்டயாச்சும் ஃபோன் பேசிட்டு இருக்கியா?
ஆ இல்லைக்கா, ஃபோன்லாம் பேசலை, சும்மா பாட்டு தான் கேட்டுட்ருக்கேன்.
என் பொண்டாட்டி தனியா நின்றுட்டு இருந்தானே, இல்லை யார்கிட்டயாச்சும் பேசிட்டு இருந்தானே? இவளுக்கு என்ன வந்துச்சான்? இவளை எப்பயும் வேவு பார்க்கறதே இவளோட வேலையா போச்சு.
ஓ, மெலடி சாங் கேட்டுட்டு இருக்கியோ?
ஆ ஆ ஆமாக்கா.
சரி சரி, அப்புறம் நான் உன்கிட்ட சாரி சொல்ல தான் வந்தேன்.
சாரி சொல்ல வந்தாளா? எதுவும் சரியில்லையே, எதுக்கு இவ்வளோ பதுங்குறா? புலி பதுங்குதுன்னா பாய போகுதுன்னு அர்த்தம். அப்போ இவ ஏதோ ஒரு பெரிய திட்டம் திட்டிருக்கா, அதனால தான் இப்படி பேசிட்டு இருக்கா. யாரை வேணாலும் நம்பலாம், இவ பேச்சை மட்டும் கண்டிப்பா நம்பக்கூடாது. சரி, முதல்ல இவ என்னதான் சொல்றான்னு பார்ப்போம். பிறகு நம்ம பொண்டாட்டிக்கு அட்வைஸ் பண்ணணும், இவளெல்லாம் நம்பாதேன்னு.
அக்கா நீங்கள் எதுக்குக்கா என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அப்படி நீங்கள் என்ன செஞ்சீங்க?
இல்லை கௌரி, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்குறேன். ஏதோ நான் அர்ஜுன் மேலே வச்சிருந்த லவ்னால ஏதேதோ பண்ணி உன்னையும் அர்ஜுனையும் பிரிக்கிறதுக்கு திட்டம் திட்டுட்டேன். அதனால் உனக்கும் அர்ஜுனுக்கும் சண்டை வர மாதிரி ஆயிடுச்சு. அதனால என்னை மன்னிச்சுக்கோ.
அக்கா எதுக்குக்கா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிய? என்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறீங்களே, அதெல்லாம் நான் அப்போவே மறந்துட்டேன்க்கா.
உனக்கு பெரிய மனசு கௌரி, அதனால் நீ மறந்துடுவேன். ஆனால் எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மனசு குறுத்தலாக இருந்துச்சு, அதான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு வந்தேன்.
ஆமா ஆமா, ஒருத்தலா தானே இருக்கும். இப்ப எதுக்கு இவ இவ்வளோ பம்மிக்கிட்ட பேசிட்டு இருக்கா? என்ன நடக்க போகுது ஒண்ணுமே புரியலையே. என்ன பிளான் பண்றா ஒண்ணுமே புரியலையே. இதை இப்படியே விடக்கூடாது. இவளை சத்யாவை விட்டு இவளை நைஸா வாட்ச் பண்ண சொல்லணும்.
<laughs> நன்றிக்கா.
சரி, இனிமே நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் சரிங்கக்கா.
சரி சரி, நீ பாட்டு கேளு, நான் அப்புறமா வரேன்.
ம் சரிங்கக்கா.
நீ அர்ஜுன் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாது. என்கிட்டே நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியா? நீ அர்ஜுன் கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுதான் நான் இப்படி நல்லவன் மாதிரி உன்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போத்தையும் என் அர்ஜுன் என்னை நல்லவன் நினைப்பான். இருட்டே கௌரி, நான் உன்னை இனிமேல் டேரெக்டாக தாக்க போகிறதில்ல. அந்த கத்திக்குமாரை வச்சுதான் உன்னை நான் டார்கெட் பண்ண போகிறேன். சரி, கொலை பண்ணுற அளவுக்கு போக வேண்டாம். உனக்கும் உன் புருஷனுக்கும் சண்டையை மூட்டி பிறகு நானும் அவனை சேர்ந்துக்கலான்னு பார்த்தா எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. இனிமேல் நம்ம இந்த வேலையை தான் பார்க்கணும். கத்திக்குமார்ட்ட சொல்லி இவளை கடத்த சொல்லணும். பிறகு இவளை ஒரு தெரியாமல் அழிக்க சொல்லணும். அப்புறம் யார் என் அர்ஜுனுக்கும் எனக்கும் இடையில வராங்கன்னு பார்த்துருவோம். அது வரைக்கும் அருணா அடக்கி வாசி, நல்லவன் மாதிரியே வேஷம் போடு. அப்போ தான் யாருக்கும் உன் மேலே சந்தேகம் வராது. அப்படியே கத்திக்குமார் மாட்டினாலும் உன் மேலே எந்த சந்தேகம் வராது.
அக்கா என்னாச்சு? அருணாக்கா?
ஆ, என்ன கௌரி?
இன்னும் இவ போலையா?
இல்லை, நீங்கள் மட்டும் தனியாக பேசிகிட்டு இருந்தீங்க, அதான் என்னன்னு கேட்டேன்.
ஆ, அது வேற ஒன்றும் இல்லை, நான் படிச்சுட்டு இருக்கேன்ல, அடுத்து என்ன நோட்ஸ் எழுதணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன், அவ்வளோதான். சரி, எனக்கு நோட்ஸ் எழுதுற வேலை இருக்கு, நான் வரேன்.
ம் சரிங்கக்கா. ஹலோ, என்னங்க?
ஆ ஆ லைன்ல தான் இருக்கேன், சொல்லு சொல்லு.
நான் பாட்டு கேட்டுட்டு இருந்தேன்னு சொன்னேன்ல, அருணாக்கா அப்படியே நம்பிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அருணாக்கா பேசுனதை கேட்டியல, அவங்க திருந்திட்டாங்க மாமா. அதனால இனிமேல் அவங்க மேலே கோவப்படாதீங்க.
போடி கிறுக்கி, அவ ஒன்றும் திருந்தல. அதுவும் இல்லாம நீ பாட்டு கேட்குறேன்னு சொல்றத நம்புறதுக்கு அவனை கேனச்சியா? அவ நல்லா தெளிவா நீ என்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நல்லவன் மாதிரி பேசிட்டு போறான். அப்பத்தே நான் அவளை நல்லவள்னு நினைப்பேன்னு. இந்த பாரு கௌரி, அவ நல்லா பேசுறான்னு சொல்லிட்டு அவகிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்காத. அவ அங்க கூப்பிடுறேன் இங்க கூப்பிடுறேன்னு அவ பின்னாடியே போகாத. ஏதோ ஒரு பெரிய பிளான் பண்ணிட்டு இருக்கா. அவகிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாவே இரு. என்னடி ஜிமிக்கி, கேக்குதா உனக்கு?
ம் கேட்குதுங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாகவே இருக்கிறேன். அப்போ அவங்க இன்னும் திருந்தலையாங்க? சும்மா தான் என்கிட்ட பேசிட்டு போனாங்களா?
ஓய் ஜிமிக்கி, இன்னும் நீ வெள்ளந்தியாவே இருக்க. யார் எந்த இன்டென்ஷன்ல பேசுறாங்கன்னு கூட உனக்கு புரிஞ்சுக்க முடியல. நீ இப்படி இருக்கிறதுனால தான் உன்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க. நீ ஏன் பொண்டாட்டி எல்லாத்துலயும் ஷார்ப்பா இருக்கணும், எல்லார்கிட்டயும் போல்டா இருக்கணும். யார் எந்த இன்டென்ஷனோட பழகுறாங்கன்னு நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட பேசணும். அப்பதான் எனக்கு பெருமையா இருக்கும். என்னடி பொண்டாட்டி, கண்டிப்பா அதை நீ ஃபாலோ பண்ணுவல?
ம் சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே நானும் நடந்துக்கிறேன். யார் என்ன நோக்கத்தோடு பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறேன்.
ம், இதுதான் அர்ஜுன் பொண்டாட்டிக்கு அழகு. அர்ஜுன் மாமா அடுத்த வாட்டி ஊருக்கு உன்னை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி நீ நல்லா போல்டா பேச பழகிருக்கணும். நான் பார்ப்பேன் நீ மாறி இருக்கியா இல்லையான்னு. மாமாக்காக இதை செய்வியா?
ஒரு மாதத்துலேயே எப்படிங்க மாற முடியும்? கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ணுறேங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிறேன் என்னைய. இப்படி சொல்கிறேன்னு கோச்சிக்கிடாதீங்க.
ம் சரி, கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கோ. சரி, ஜான் வந்துட்டான், நான் ஃபோனை வைக்கிறேன். நான் போய் சாப்பிட்டுட்டு ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணணும்.
ம் சரிங்க மாமா, நானும் ஃபோனை வைக்கேன். நைட்டு எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ என்னை கூப்பிடுங்க.
ம் சரி ஜிமிக்கி, பாய்.
ம் பாய்ங்க. மாமா சொல்கிறதெல்லாம் உண்மையா? அருணாக்கா இன்னும் மாறலையா? ஆனால் அவங்கள பார்த்தா அப்படி தெரியலையே, என்கிட்ட நல்லா தான் பேசுகிறாங்க. ஆனால் எதுக்கும் மாமா சொன்ன மாதிரி கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். இல்லைன்னா பழையபடிக்கு ஏதாவது பண்ணி வச்சிருவாங்க. அப்புறம் மாமாக்கும் எனக்கும் சண்டையாயிடும். பிறகு கங்காவும் அம்மாவும் என் மேலே இன்னும் கோவப்படுவாங்க. அதை விட என் வீட்டுக்காரர் இன்னும் கோவப்படுவாங்க. வேண்டாம்ப்பா சாமி, இனிமேல் இந்த அருணாக்கா என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது. அப்படியே நம்மளை வற்புறுத்தி கேட்க சொன்னாலும் அதை கங்கா கிட்டேயோ இல்லை அர்ஜுன் மாமா கிட்டேயோ சொல்லணும். அப்போ தான் எல்லாம் சரி வரும். சரி, நான் அடுப்படிக்கு போய் ஏதாவது வேலை இருக்கான்னு பார்ப்போம்.
என்ன என்னவா அவசரமா பார்க்கணும்னு சொன்னீங்க எல்லாரையும், என்ன விஷயம்?
இல்லடா, இன்னைக்கு நானும் அப்பாவும் ஜோசிக்கார பார்க்க போனோம். சத்யாவுக்கும் கங்காளுக்கும் எப்போ கல்யாணம் வைக்கலாம்னு கேட்க போயிருந்தோம்.
ம், என்ன சொன்னாங்கம்மா?
ஆவணி முப்பதுல கல்யாணம் வச்சுக்கலாம்னு சொல்கிறாங்கடா.
ம், ரொம்ப நல்லதுமா.
ஆமாத்த, சந்தோஷமா இருக்கு. சீக்கிரமா நம்ம சத்யா மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட்டா எல்லா குறையும் தீர்ந்த மாதிரி இருக்கும். அவங்க வேற கங்கா பின்னாடியே சுற்றி திரியிறாங்க. கங்கா எங்கே இருந்தாலும் சத்யா மாமாவும் அங்கேயே இருக்காங்க.
என்னல சொல்ற?
அடா ஆமா மாமா, கங்கா கங்கான்னு கங்கா பின்னாடியே சுற்றிட்டு இருக்காங்க நம்ம சத்யா மாமா. அடா ஆமா சண்முகம், அந்த கங்கா பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்து இந்த சத்யா பையன் அதிகமாக ஸ்டேஷன் பக்கமே போக மாட்டேங்கிறான். இவ பின்னாடியே சுற்றிட்டு திரியிறான். அதுக்கு தான் அவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா அவளுக்கு பொறுப்பு வந்துடும்.
ஆமாண்ணே, நேற்று கூட கான்ஸ்டபிள் சொல்லிட்டு போறாங்க, சத்யா தம்பி அதிகமாக ஸ்டேஷனுக்கே வரமாட்டேங்கிறாங்கன்னு.
அப்படி போதா கதை? அதுக்கு தான் ஐயா அவளை கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சிருக்காங்களோ. சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும். சரிப்பா, ஆவணி மாசம் முப்பதாம் தேதி கல்யாணத்தை வச்சிடலாமா? சரிப்பா, அப்பயே வச்சிருவோம். இந்த ஒரு வாரம் கழிச்சு நிச்சயதார்த்தம் மாதிரி வைக்கலாம். பிறகு முப்பதாம் தேதி கல்யாணத்தை வச்சுக்கலாம். என்னையா சரியா? ம், சரிதான்ப்பா.
என்னையா அன்பா, உனக்கு சரிதானே?
இதெல்லாம் போய் எதுக்குமா என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிய? உங்களுக்கு தெரியாதா எது நல்லது கெட்டதுன்னு?
என்னையா இப்படி சொல்லிட்டேன்? என்னத்தையும் நாங்கள் முடிவு எடுத்தாலும் வீட்டுக்கு மூத்தவங்க எங்களுக்கு அடுத்து நீங்கள் தான். அதே உங்ககிட்ட யோசனை கேட்குறேன் அம்மா.
சரிம்மா, செஞ்சிருவோம். அப்போ ஒரு வாரத்தில் நிச்சயதார்த்தமா? அப்போ நிச்சயதார்த்தத்துக்கான வேலையை நாங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடுறோம் இப்போவே.
ம் சரியா.
சரி அண்ணே வா, தோப்பில் நிறைய வேலை கிடக்கு, லோடு வேற ஏற்றணும்.
அடா ஆமாடா, சரி வா போலாம்.
என்ன டீ சமையல் பண்ணலையா? அட அதை ஏன் கேட்குறீங்க அத்தை? உங்கள் மூணாவது மருமக நானே சமைச்சுக்கிறேன், நீங்கள் வெளியே போங்கக்கான்னு சொல்லிட்டா. இன்னைக்கு நீங்கள் ஒன்றும் எனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டா. அப்படி போடு, பரவாயில்லையே, என் மூணாவது மருமக இம்புட்டு பொறுப்பாக இருக்காளே. ஆமாம், அதனால தான் சரி அவளே பார்த்துக்கிட்டோன்னு நான் வந்துட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு சமையலுக்கு லீவு. <laughs> சரிக்கா, இன்னைக்கு முழுக்க என் மக கூட தான் என்னோட நேரத்தை ஒதுக்க போகிறேன். சரி, என் மகன் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா, நான் போய் அவ கூட விளையாடுறேன். ம் சரிக்கா போ. இதே மாதிரி என் மருமகளுக்கு நாலு பேரும் ஒத்துமையாக இருந்தா என் குடும்பம் எப்பயும் பிரியாமல் சந்தோஷமாக இருக்கும்.
நீ எப்படி கவலைப்படுற? நீ நினைச்ச மாதிரியே கண்டிப்பா நடக்கும். அவங்க மூணு பேத்தையும் நம்ம மகா வழி நடத்துவா.
ஆமாங்க.
அதனால நம்ம குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. நீ கவலைப்படாத.
ம் சரிங்க.
உங்களுக்கு வேலை இல்லையா போலீஸ்காரே? அடுப்படியில் உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிய? போங்க.
ஏன்டி எப்ப பாரு என்னை துரத்துக்கிட்டே இருக்கவ? ஒரு மனுஷன் லவ் பண்ற பொண்ண தான் வீட்லயே வச்சுக்கிட்டு சைட் அடிக்காம இருந்தா அது நல்லாவா இருக்கு? நீயே சொல்லுக்கங்க.
ஏங்க, ஒரு ஐபிஎஸ் பேசுகிற மாதிரியா பேசுறீங்க நீங்கள்? இதெல்லாம் போலீஸ்காருக்கு அழகே கிடையாது. போலீஸ்கார்னா எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி இருக்கணும்?
ஊரில் இருக்கிற திருடங்க எல்லாத்தையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டு அவங்கள திருத்தணும். சில அக்யூஸ்டெல்லாம் போதைப் பொருள்லாம் விற்று சின்ன பசங்களெல்லாம் கெடுத்துட்டு இருக்காங்க, அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போடுங்க. இந்த மாதிரி எவ்வளோ வேலை இருக்குது, அதை விட்டுப்புட்டு பொம்பளை பிள்ளை பின்னாடி திரியிறீங்களே. அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளை தனியாக அடுப்படியில் சமைச்சிக்கிட்டு இருக்கு, நீங்கள் இப்படி வந்து உட்காந்தா எப்படி இந்த பிள்ளை சமைக்கும்? கொஞ்சம் கூட கூரே இல்லை உங்களுக்கு.
சொல்லுடி சொல்லு. உன்னை போய் ஆசையா சைட் அடிக்க வந்தேன் பாரு, என்னையத்தான் சொல்லணும். மாமனை பார்க்கும் போதெல்லாம் ஆசையா பேசணும்லாம் கிடையாது. எப்ப பாரு எரிஞ்செரிஞ்சு விழுக வேண்டியது.
இப்போ நான் உங்ககிட்ட என்ன ஆசையாக பேசணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இப்ப நீ சொன்னதை பூராத்தையும் சிரிச்சுக்கிட்டே சொன்னானா எம்பிட்டு அழகா இருந்திருக்கும். பிறகு நான் மாட்டேன் மாட்டேன்னு சொல்லுவேனா? நீ எனக்கு முத்தம் கொடுத்து சமாதானம் பண்ணி போங்க மாமா, போய் வேலையை பாருங்க மாமான்னு சொல்லுவியா? இப்படிலாம் எம்பிட்டு ஆசை இருக்கு தெரியுமா மாமனுக்கு. அதை விட்டுப்புட்டு என்னமோ நாயை பார்த்து குலைக்கிற மாதிரி ஒவ் ஒவ் ஒவ்வுன்னு குலைச்சிட்டு இருக்க. இதோ சிரிக்கிறியே, இது பார்க்க எம்பிட்டு அழகா இருக்கு. அதை விட்டுப்புட்டு மூஞ்சி உருன்னே வச்சிருக்க இப்ப பாரு.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? போங்க மாமா, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. இன்னைக்கு நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு மகாக்கா வேற அனுப்பிச்சி விட்டுட்டேன். சண்முக மாமாவும் இன்ப மாமாவும் சாப்பிட வந்துடுவாங்க மாமா, என்னை சமைக்க விடுங்க.
ஏட்டி நீ வாட்டுக்கு சாம, நானும் உன் கையவா பிடிச்சிட்டு இருக்கேன். நான் வாட்டு உன்னை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கேன். உனக்கு என்னவா?
அது இல்லை மாமா, நீங்கள் இப்படி என்னை குறு குருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வேலையே ஓட மாட்டேங்குது. நீங்களே பாருங்கள், இப்போதைக்கு நான் குழம்பு மட்டும்தான் வச்சுருக்கேன். இன்னும் சாதம் வடிக்கணும், ஆட்டுக்கால் சூப்பு வைக்கணும், அடுத்து இந்த வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள் கறி, அது எல்லாத்தையும் பொரிக்கணும், அடுத்து ரசம் வைக்கணும், துவையல் வைக்கணும். இது மாதிரி நிறைய வேலை கிடக்கு மாமா. நீங்கள் எனக்கு அடுப்படியில் இப்படி உட்காந்துருந்தீங்கன்னா எனக்கு வேலையை ஓடாது. போங்க மாமோய்.
நான் இப்போ போகணும்னா நீ எனக்கு இப்போ ஒன்று தரணும்.
ம் புரிஞ்சு போச்சு மாமோய், நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்கன்னு நல்லாவே புரிஞ்சு போச்சு. அதெல்லாம் இந்த கங்கா கிட்ட நடக்கவே நடக்காது. என்னன்னாலும் கல்யாணத்துக்கு அப்புறமே. அதுக்கு முன்னாடி நீங்கள் தலைகீழ நின்னாலும் என்கிட்ட அதெல்லாம் நடக்காது.
அப்ப சரி, நானும் போக மாட்டேன். நீ வீம்பு பிடிச்சவனா, நான் வீம்பு பிடிச்சவன். நான் இப்படியே உட்காந்து உன்னை குறு குருன்னு பார்க்கத்தேன் போறேன். உன்னால முடிஞ்சா தடுத்துக்கோ. அப்படியே ஒரு படி எக்ஸ்ட்ரா போய் பின்னாடி வந்து என்னை கட்டி பிடிச்சாலும் கட்டி பிடிப்பேன்.
என்னது?
ஆமா, நீ எனக்கு பொண்டாட்டி ஆக போற. எவன் என்னைய என்னன்னு கேட்பான்? என்னைய பார்த்து கேட்டுருவாங்களோ?
இதோ பாருங்க போலீஸ்காரே, மற்றவங்களாம் கேட்குறாங்களோ இல்லையோ, நான் கேட்பேன். ஒழுங்கா இப்போ வெளியே போகிறீங்களா இல்லையா? இல்லைன்னா அத்தையும் மாமாவையும் கூப்பிட்டு பாருங்க உங்கள் பிள்ளை என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்டேஷனுக்கு போகாமல் அடுப்படியில் உட்காந்துருக்காங்கன்னு சொல்லுவேன். எப்படி வசதி? ஒழுங்கா நீங்களா போயிருங்க, இல்லைன்னா அசிங்கமாக போயிடும். அத்தையும் மாமாவும் வந்து அப்புறம் சிரிப்பாக.
ஹலோ, நான் உங்ககிட்ட சொல்லாமையா வந்தேன்? நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் அடுப்படிக்குள்ளேயே வந்தேன். கொஞ்ச நேரம் என் பொண்டாட்டி கங்கா கிட்ட பேசிட்டு வரேமான்னு.
எங்க அம்மாவும் சரிடான்னு சொல்லிட்டாங்க. பிறகுதான் நானே வந்தேன்.
ம் அது சரி. அத்தையே உங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்களா?
ஆமா.
நல்ல அம்மா, நல்ல புள்ள.
Thank you thank you. சரி சரி, நீயும் உன் வேலையை பாரு. என் அண்ணிங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்க, பசி தாங்க மாட்டேங்க. நீ வாட்டுக்கு வேலையை பாரு. நான் வேணா உனக்கு ஏதாவது உதவி பண்ணட்டுமா? ஏதாவது வெட்டி கொடுக்கணுமா?
ஐயோ சாமி, ஒன்றும் வேணாம். நீங்கள் உட்காந்துருந்தாலே போதும், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். நீங்கள் சும்மாவே உட்காந்துருங்க. இந்த இடத்த விட்டு மட்டும் நகர்ந்துடாதீங்க.
அம்புட்டு பயம் என் மேல.
ஆமாம் ஆமாம், உங்களெல்லாம் நம்ப முடியாது.
ம் ஆமா, உனக்கு ரொமான்ஸ்லாம் வரும் தானே? இல்ல அன்னைக்கு என்கிட்ட சும்மா சொன்னியா?
ஏன் என் மூஞ்ச பார்த்தா ரொமான்ஸ் பண்ணுற மூஞ்சி மாதிரி இல்லையா?
பார்த்தா தெரியலையே, அதான் கேட்டேன்.
அதுக்கெல்லாம் கால நேரம் இருக்குமா மோய்? அப்போ பார்த்துக்கோங்க என்னோட ரொமான்ஸ் எப்படி இருக்கும்னு.
பார்க்கத்தானே போறேன்.
அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
ம் சரிங்க.
என்ன மாமா அடுப்படியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஓ, என் அக்காவுக்கு உதவி பண்ணணும்னு வந்தீங்களோ?
அட ஆமா கௌரி, ஆனா உங்க அக்காத்தையும் விட மாட்டேங்கிறாளே.
ஏன் மாமா உங்களுக்கு லவ் பண்ணுறதுக்கு வேறு ஆளே கிடைக்கலையா என்ன?
ஏன் கௌரி அப்படி சொல்ற?
இல்லை, இவளுக்கு லவ்னாலே பிடிக்காது. லவ்வுக்கும் இவளுக்கும் ரொம்ப தூரம். போய் போய் இவ்வளோ லவ் பண்ணியிருக்கீங்களே, அதை நினச்சாதான் சிரிப்பாக வருது.
என்ன செய்ய, என் தலையில கங்கான்னு தான் கடவுள் எழுதியிருக்காக போல. அதே.
என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய ஓட்டிட்டு இருக்கிய?
அட உண்மையை தானே சொல்றா ஏன் மச்சினிச்சி.
வேற எதுக்கு என்னைய லவ் பண்ணீங்க? போங்க, வேற யாராவது நல்லா லவ் பண்ணுற பொண்ணா பார்த்து கட்டிக்கோங்க, லவ் பண்ணுங்க. என்னை ஆளை விடுங்க.
ஏய் கங்கா, கோச்சுக்காத, நான் சும்மா விளையாண்டேன்.
ஏ ஆமால, சும்மா விளையாட்டுக்கு தானே சொன்னேன், அதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிறவ? நீ பேசாதல, உன்கிட்டலாம் நான் ஜென்மத்துக்கு பேச மாட்டேன். நீ எதுக்கு என்கிட்ட சும்மா சும்மா பேசிகிட்டு இருக்க? இது எனக்கும் என் மாமாக்கும் உள்ள சண்டை, நீலாம் தலையிடாத. போலுங்க போல. ம் சரி டி, நான் போகிறேன். நீ ஏன் ஒண்டியாக உட்காந்து சமையல் பண்ணு. போய் போய் உனக்கு உதவி பண்ணலான்னு வந்தேன் பாரு. சரி, என் அக்கா தனியாக அடுப்பில் கஷ்டப்பட்டு இருப்பாளே, உதவி பண்ணலான்னு வந்தால் ரொம்ப தான் பேசுகிற. நீ ஏன் பண்ணு. நானும் மகாக்காவும் உட்காந்து கதை பேசுகிறோம். நான் வரேன் மாமா.
சரி கௌரி.
என்ன சிரிப்பு, என்ன சிரிப்புங்க?
உன் தங்கச்சிக்கு இம்புட்டுலாம் பேச தெரியுமா?
அந்த எருமை என்கிட்ட மட்டும்தான் வாயாடும், மற்றவங்க கிட்டலாம் கோட்டை விட்டுரும். அதை விடுங்க, இப்போ என்னமோ சொன்னீங்க, உங்கள் தலையில் கங்கான் தான் எழுதியிருக்குன்னு, அதனால தான் லவ் பண்ணேன்னு சொன்னீங்க.
அப்படி பாவப்பட்டுலாம் நீங்கள் என்னைய லவ் பண்ண வேணாம் சாமி. போங்க, வெளியில் போய் உங்களுக்கு ஏற்ற பொண்ணா, நல்லா லவ் பண்ணுற பொண்ணா பார்த்து லவ் பண்ணுங்க. என்னைய ஆள விடுங்க.
ஏடி கங்கா, நான் சும்மா சொன்னேன்டி, விளையாட்டுக்கு சொன்னேன். நில்லுடி. என்ன சத்தியா இப்படி சொதப்பி வச்சிட்ட? இப்ப என்ன செய்யறது? சரி, கையில காலில் விழுந்தாது அவளை சமாதானம் பண்ணுவோம். இந்த நேரத்துல போலீஸ்காரங்க இதெல்லாம் பார்த்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. லவ்ல இதெல்லாம் சாதாரணம். யாரும் இல்லாத நேரமா பார்த்து பொசக்குன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவோம். என்ன சத்தியா, கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் பொழப்பு இப்படி சிரிப்பா சிரிக்குதே. ஏட்டி கங்கா நில்லு.